Sivaganga Thiruppuvanam இளைஞர் அஜித் மரணம் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது குறித்த ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். திருப்புவனம் கோவில் ஊழியர் லாக்அப் மரணம் குறித்து தவெக தலைவர் விஜய் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வெங்கட்ரமணன். வணக்கம் வெங்கட்ரமணன், முழு விவரங்கள்.
வணக்கம். திருபுவனம் அஜித்குமார் அந்த தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள எக்ஸ் வலைதள பக்கத்தில் திருபுவனம் அஜித்குமார் காவல் மரண வழக்கில் உயர்நீதிமன்ற நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்தி விரைந்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். அஜித்குமார் காவல் மரண வழக்கில் மக்கள் மனதில் பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. எந்த அளவிற்கு கொடூரமாக மனிதாபிமானம் அறவையற்று சாமானியருக்கு அநீதி விலக்கி அறமற்ற துறையாக உள்துறை அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது நேரடி கண்காணிப்பில் இயங்கும் காவல்துறை நடந்து கொள்கிறது என்பதை இந்த சம்பவம் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. தமிழக அரசு முதலில் குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்றது. தமிழகம் வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் அழுத்தத்திற்கு பிறகும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தலையீட்டிற்கு பிறகுதான் காவல்துறை தனது நடவடிக்கையை தொடங்கியது என்பதை நாடறியும். இந்த ஆட்சியின் போது கிட்டத்தட்ட பல்வேறு காவல் மரண வழக்குகள் தற்போது நிலை என்ன, அவ்வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவர் மீதும் கொலை வழக்கு பதியப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை இந்த அரசு பெற்றுத் தந்துள்ளதால் இந்த 4 ஆண்டுகளில் 24 பேர் காவல் நிலையத்தில் மரணம் அடைந்திருப்பதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார். இந்த 24 பேரின் மரணம் தொடர்பாக வெள்ளை அறிக்கையை தமிழக உள்துறை அமைச்சர் உடனடியாக வெளியிட வேண்டும். அஜித்குமார் காவல் மரண வழக்கில் காவல்துறையே கொலை குற்றவாளிகள் என்பதால் இதனை தமிழ்நாடு காவல்துறை விசாரித்தால் விசாரணை நியாயமாக நடைபெறாது. எனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உயர்நீதிமன்ற நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு விரைந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதே போலவே இந்த வழக்கிலும் உயர்நீதிமன்ற நேரடி கண்காணிப்பில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து விரைந்து விசாரணை நடத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கேட்டிருக்கிறார். இத்தகைய கொடூரமான சம்பவம் இனி ஒருபோதும் நடைபெறக்கூடாது. உள்துறை அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு உடனடியாக உறுதியும் உத்தரவாதமும் அளிக்க வேண்டும். இல்லை என்றால் பாமர மக்களை வதைக்கும் அதிகார துஷ்பிரயோக மு க ஸ்டாலின் அவர்களது தலைமையிலான இந்த அராஜக அரசுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வரலாற்றில் திமுக நினைத்து கூட பார்க்க முடியாத தோல்வியை மக்கள் பரிசாக அளிப்பார்கள் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் காட்டமான ஒரு பதிவை ஒன்றை பதிவிட்டிருக்கிறார்.